திருச்சிற்றம்பலம். நான் முகன் முதலா வானவர் தொழுதெழ ஈரடியாளே மூவுலகளந்து நாள் திசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர் முடி திருநெடுமாலன்று அடிமுடி அறியும் ஆதரவதனில் அடிமுடி அறியும் ஆதரவதனில் ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக்வாசனே ஹர ஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹர ஹர மகதேவா. கடுமுரன் ஏனம் ஆகி முன் கலந்து ஏழ்தளம் உருவ இடந்து பின்னேத்தும் உளி முதல்வ சய சய என்று உளி முதல்வ சய சய என்று வழுத்தியும் காணா மலரடி இணைகள் வழுத்துவதற்கு எளிதாய் வார்கடல் உலகீனில் எளிதாய் வார்கடல் உலகீனில் ஹரஹர மகதேவா ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. யானை முதலா எறும்பு ஈராய ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும் மானிட பிறப்பினுள் மாதா உதரத்து இனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒரு மதிதான்றியின் இருமையில் பிழைத்தும் ஒரு மதிதான்றியும் இருமையில் பிழைத்தும் ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. இருமதி விளைவில் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேருருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரளர் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரளர் பிழைத்தும் ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹர ஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹர ஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹர ஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹர ஹர மகதேவா. 7 திங்களில் தாழ்பூவி பிழைத்தும் 8 திங்களில் கட்டமும் பிழைத்தும் 9 வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயோடுதான் பாடும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும் ஹர ஹர மகதேவா சம்போ சங்கர ஹர ஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹர ஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹர ஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹர ஹர மகதேவா. ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் எனைப்பல பிழைத்தும் ஈண்டியும் இருத்தியும் எனைப்பல பிழைத்தும் காலை மலமோடு கடும்பகல் பசி நிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெள்நகை கார்மயில் கருங்குழல் செவ்வாய் வெள்நகை கார்மயில் ஹரஹர மகதேவா ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. ஒருங்கிய சாயல் நெருங்கி உள் மதர்த்து கச்சர நிமிர்ந்து கதிர்ந்து முன் பனைத்து எய்த்து இடை வருந்த எழுந்து புடை பறந்து ஈர்க்கிடை போகா இளமுளை மாதர்தம் ஈர்க்கிடை போகா இளமிளை மாதர்தம் கூர்த்த நயன கொல்லையில் பிழைத்தும் கூர்த்த நயன கொல்லையில் பிழைத்தும் ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா.
பித்த உலகர் பெருந்துறை பரப்பினில் மத்த களிரெனும் ஆவாவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்கூறவென்னும் தொல்விடம் பிழைத்தும் நல்கூறவென்னும் தொல்விடம் பிழைத்தும் ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. புல்வரம்பு ஆய பல்துறை பிழைத்தும் தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி முனிவு ஈலாது ஒரு பொருள் கருதலும் முனிவு ஈலாது ஓர் பொருள் அது கருதலும் 6 கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின. ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. ஆத்தம் மானார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும் பேரினர் சுற்றம் என்னும் தொல்பசு கூலாங்கள் சுற்றம் என்னும் தொல்பசு கூலாங்கள் பற்றி அழைத்து பதறினர் பெருகவும் விரதமே பரமாக வேதியரும் விரதமே பரமாக வேதியரும். ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. சரதமாகவே சாத்திரம் காட்டினர் சமயவாதிகள் தம் தம் மதங்களே அமைவது ஆக அரற்றி மலைத்தனர். மிண்டிய மாயா வாதம் என்னும் மிண்டிய மாயா வாதம் என்னும் சண்ட மாருதம் சுழித்து அடித்து ஆர்த்து சண்ட மாருதம் சுழித்து அடித்து ஆர்த்து ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. உலோகாயாதன் எனும் முந்திரல் பாம்பின் கலாபேதத்த கடுவிடம் எய்தி அதில் பெருமாயை எனை பல சூழவும் தப்பாமே தாம் பிடித்தது சளியா தளலது கண்ட மெழுகது போல தளலது கண்ட மெழுகது போல ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. தொழுது உளம் முருகி அழுது உடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் கொடிரும் வேதாயும் கொண்டது விடாது எனும்படியே ஆகி நல் இடையறான்பின் ஆகி நல் இடையறான்பின் பசுமரத்தாணி அரைந்தால் போல பசுமரத்தாணி அரைந்தாற் போல ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. கசிவது பெருகி கடலென மருகி கசிவது பெருகி கடலென மருகி அகம் குழைந்து அனுகூலமாய் மெய் விதிர்த்து அகம் குழைந்து அனுகூலமாய் மெய் விதிர்த்து சகம் பேய் என்று தம்மை சிரிப்ப நானது ஒளிந்து நாடவர் பழித்துரை பூணதுவாக கோணுதல் இன்றி பூணதுவாக கோணுதல் இன்றி ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா.
சதுரெழுந்து அரிமால் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயமாக, கதியது பரம அதிசயமாக கற்றாம் மனம் என கதறியும் பதறியும் மற்றுவோ தெய்வம் கனவிலும் நினையாது. அருபரத்து ஒருவன் அவனியில் வந்து, அருபரத்து ஒருவன் அவனியில் வந்து ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. குருபரனாகி அருளிய பெருமாயை, குருபரனாகி அருளிய பெருமாயை சிறுமை என்று இகழாதே, சிறுமை என்று இகழாதே. திருவடி இணையை பிரிவினை அறியாது நிழலது போல முன்பின்னாகி முனியாது அத்தீசை என்புனைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி, என்புனைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. அன்பு எனும் கரையது புரள, அன்பு எனும் கரையது புரள நண்புலன் ஒன்றி நாத என்று அரற்றி உரைதடுமாறி உரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர, கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண்களி கூற நுண்தளி அரும்ப, கண்களி கூற நுண்துளி அரும்ப ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. சாயா அன்பினில் நாள்தோறும் தழைப்பவர்க்கு, சாயா அன்பினில் நாள்தோறும் தழைப்பவர்க்கு தாயே ஆகி வளர்த்தனை போற்றி, தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. மெய்தரு வேதியன் ஆகி வினைகட கைதர வல்ல கடவுள் போற்றி, கைதர வல்ல கடவுள் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி, மதுரை அரசே போற்றி. ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மின்னாருருவ மின்னாருருவ விகிருதா போற்றி, கல்நாருரித்த கனியே போற்றி, காவாய் கனக குன்றே போற்றி, ஆவாய் எந்தனக்கு அருளாய் போற்றி, படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி, படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. ஹரஹர மகதேவ சிவசம்போ சங்கர ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவசம்போ சங்கர ஹரஹர மகதேவா. கூடல் இலங்கு குருமணி போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு அறமுதானாய் போற்றி, இன்று எனக்கு அறமுதானாய் போற்றி. மூவா நான் மறை முதல்வா போற்றி, மூவா நான் மறை முதல்வா போற்றி. சேவார் வெல்கொடி சிவனே போற்றி, சேவார் வெல்கொடி சிவனே போற்றி. ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவசம்போ சங்கர ஹரஹர மகதேவா. இடரை களையும் எந்தாய் போற்றி, ஈசா போற்றி, இறைவா போற்றி, தேச பளிங்கின் திரளே போற்றி, அரசே போற்றி, அமுதே போற்றி, விரைசே சரண விகிர்தா போற்றி, விரைசே சரண விகிர்தா போற்றி. ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. வேதி போற்றி விமலா போற்றி ஆதி போற்றி அறிவே போற்றி கதியே போற்றி கனியே போற்றி நதிசே செஞ்சடை நம்பா போற்றி உடையாய் போற்றி உணர்வே போற்றி உடையாய் போற்றி உணர்வே போற்றி ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. கடையே நடிமை கண்டாய் போற்றி ஐயா போற்றி அணுவே போற்றி சைவா போற்றி தலைவா போற்றி குறியே போற்றி குணமே போற்றி நெறியே போற்றி நினைவே போற்றி நெறியே போற்றி நினைவே போற்றி ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. வானோர்க்கு அரிய மருந்தே போற்றி ஏனோர்க்கு எளிய இறைவா போற்றி மூயேல் சுற்றம் முரணொரு நரகிடை ஆளாமல் அருள் அரசே போற்றி தோளா போற்றி துணைவா போற்றி தோளா போற்றி துணைவா போற்றி ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா.
வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி முத்தா போற்றி முதல்வா போற்றி அத்தா போற்றி அரணே போற்றி உரை உணர்வு இறந்த ஒருவா போற்றி விரிகடல் உலகின் விளைவே போற்றி விரிகடல் உலகின் விளைவே போற்றி. ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவசம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவசம்போ சங்கர ஹரஹர மகதேவா. அருமையில் எளிய அழகே போற்றி கருமுகிலாகிய கண்ணே போற்றி மன்னிய திருவருள் மலையே போற்றி என்னையும் ஒருவன் ஆக்கிய இருங்கழல் சென்னியில் வைத்த சேவகா போற்றி சென்னியில் வைத்த சேவகா போற்றி. ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவசம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவசம்போ சங்கர ஹரஹர மகதேவா. தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி அழிவிலானந்த வாரி போற்றி அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி முழுவதும் இறந்த முதல்வா போற்றி மானே நோக்கி மானால போற்றி மானே நோக்கி மானால போற்றி. ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவசம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவசம்போ சங்கர ஹரஹர மகதேவா. வானகத்து அமரர் தாயே போற்றி வானகத்து அமரர் தாயே போற்றி பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி. ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவசம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவசம்போ சங்கர ஹரஹர மகதேவா.
வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி, அளிப்பவர் உள்ளத்து அமுதே போற்றி, கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி, நனவிலும் நாயேற்கு நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி, நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி, இடைமருது உறையும் எந்தாய் போற்றி, இடைமருது உறையும் எந்தாய் போற்றி, ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவை யாரா போற்றி, சீரார் திருவை ஆரா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூறு ஆனாய் போற்றி, பாராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சீராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, மற்றோர் பற்று இங்கு அறியேன் போற்றி, மற்றோர் பற்று இங்கு அறியேன் போற்றி, ஹரஹர மகதேவா சம்போ சங்கர ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. மன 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 மாணிக் வாசனே ஹரஹர மகதேவா சிவ சம்போ சங்கர ஹரஹர மகதேவா. குற்றாலத்தியம் கூத்தா போற்றி, குற்றாலத்தியம் கூத்தா போற்றி, கோகழி மேவிய கோவே போற்றி, ஈங்கோய் மலையம் எந்தாய் போற்றி, ஈங்கோய் மலையம் எந்தாய் போற்றி, பாங்கார் பழனத்து அழகா போற்றி, கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி, கடம்பூர்.